நண்பர்களே, இப்போ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வச்சு ஒன்றரை வருஷம் தான் ஆகுது. ஒன்றரை வருஷம் நல்லா இது ரோஸ் கொய்யா. இது எப்படி காய்க்குதுன்னா நல்லா பாருங்கள், நல்லா பாருங்கள். ரோஸ் கொய்யா நல்லா இப்போ நல்லா காய் வைக்கிது. இது சின்ன காயாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரெண்டுக்கு ரெண்டு நோண்டிட்டு கரெக்டாக ரெண்டுக்கு ரெண்டு தான் நோண்டணும். நோண்டிட்டு ஃபுல்லாக எருவு, எருவுன்னா ஆட்டு சாணம், இது மாட்டு சாணம், ஆட்டாம்புழுக்கை, அதுக்கு மேலே வேப்பந்தழை, மக்கின எல்லா எருவையும் உள்ளே அள்ளி கொட்டி அதை வந்து ஒரு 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 பத்து நாள் போட்டோன்னே அதை மக்கி வச்சு மக்கின பிறகு என்ன செஞ்சிட்டோம்னா அதில் வந்து கொய்யாங்கன்று வாங்கிட்டு வந்து வச்சோம். வச்சு ஒரு ஏழு எட்டு மாதத்துலேயும் நல்லா வளர ஆரம்பிச்சிச்சு. வளர ஆரம்பிச்சோன்னே பூ பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிட்டு, பூ பிஞ்சு வைக்க ஆரம்பித்தோடனே அன்றைக்கே வந்து அப்புறம் வச்சு அப்புறம் அதுலேருந்து ஒரு அந்த காய் பொய்க்கா கொட்டிடும். கொட்டினது பிறகு நல்லா பாருங்கள், பாருங்கள், நல்ல கொய்யாக்காய், அருமையாக இருக்கும் கொய்யாக்காய், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு அதுக்கப்புறம் என்ன செஞ்சோம்னா நல்லா காய்ப்பு வந்தது. அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு நல்லா காய்க்க ஆரம்பிச்சிச்சு. சரியாக மரமே தாங்காது அவ்வளோ காய். அதுக்கப்புறம் தென்னை மட்டை எல்லாத்தையும் அள்ளி போட்டு அவ்வளோ மண் ரெண்டு அடிக்கு நல்லா ஆழமாக வச்சோன்னா அது இதாச்சு. அதை வச்சு முடித்தோடனே நல்லா பாருங்கள், நல்லா காய்ப்பு வந்தது. அது எல்லாருமே பறித்தாங்க. அணிலுக்கு குருவிகளுக்கெல்லாம் நல்ல ஒரு இதாக இருந்தது. இந்த பனி வந்து ச ஒத்துக்கலை, அதனால் வந்து பிஞ்செல்லாம் நல்லா கொட்டுது. அது கொட்டுதுங்கிறதால ஒரு பிரச்சனையும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது. நல்லா பாருங்கள், ஊத வச்சுருக்கு பாருங்கள். ஆனால் கருகில் அதெல்லாம் ஒன்றும் செய்யலை, பிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இருக்குது. என்ன செய்கிறீங்கன்னா இதுமாரி கொய்யாக்கன்று வைக்கும் போது ரெண்டுக்கு ரெண்டு நோண்டிட்டு ஒன்றடி ஆழம் வெட்டி நல்லா மண், ஆட்டாம்புழுக்கை, எருவு எல்லாத்தையும் கொட்டி அதை வந்து ஒரு வாரம் ஆற போடணும். குழியை ஆற போட்டு வச்சோம்னா மகசூல் நல்லா காய்க்கும் கொய்யாக்காய். இது வந்து என்னென்னா ஹைப்ரிட் கிடையாது, நாட்டு கொய்யா, சுத்தமானது, எந்த இதுவுமே கிடையாது, இயற்கையான கொய்யா. மனுஷனுக்கு எந்த பாதிப்பும் வராது உடம்புக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் ஆரோக்கியமானது கொய்யாக்காய் தான். சொல்லுவாங்க கொய்யாக்காய் சாப்பிட்டா அது வரும் இது வரும். கொய்யாக்காய் தான் விரும்பி சாப்பிடணுமே. அதுவும் வந்து பழமாக சாப்பிடக்கூடாது, காயாக தான் சாப்பிட்ணும், கடித்து சாப்பிட்ணும். அதை மெல்லும் போது அந்த பல்லில் உள்ள அது அழுத்தி மெல்லும் போது அதில் உள்ள பொட்டாசியம், கால்சியம் ஹைப்ரிடிங் இதெல்லாம் எல்லாமே என்ன செய்யும், இந்த பல்லு மூலிமா எல்லாம் இறங்கும். இறங்கும்போது நம்ம பல்லுக்கு வலிவு, உடம்புல உள்ள அனைத்து விடியும் எல்லாமே போயிடும். உடம்பு ஆரோக்கியமாக க்ளியராக இருக்கும். கொய்யாக்காய் வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா குழியை வெட்டி போட்டு ஆற போடணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். கொய்யாக்கன்றை பற்றி சில விளக்கங்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணுன்னா மறந்துடாமல் M S media zero eight follow பண்ணுங்கள். உங்கள் விவசாயி ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புது நேயர்கள் அனைத்து உள்ளங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண தான் வேளாண்மை நமக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுறாங்க. நிறைய எடுத்து போட முடியும். மறந்துடாமல் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு புதுசாக உள்ள அனைத்து நேயர்களும் நம்ம பெல்ஐக்கானை ஆன் பண்ணி வைங்க. அப்போ தான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டு இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு வீடியோ நல்ல வீடியோவாக வாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். கவலைப்படாதீங்க, உங்களுக்கு மீண்டும் ஒரு வீடியோ, சூப்பர் வீடியோ. உங்கள் விவசாயி M S media zero eight. நன்றி, வணக்கம்.